என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, அதிதூதர் மிக்கேலின் அன்பு பக்தர்களே, இதோ இந்த நாளிலே, இந்த தவ காலத்தில் நாம் ஜெபம், நோன்பு, தர்ம காரியங்கள் என்று பல்வேறு பக்தி முயற்சிகளின் வழியாக கடவுளோடும் சக மனிதர்களோடும் இயற்கையோடும் ஒப்புரவாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஒப்புரவு என்றால் நல்லுறவு, நம் உறவை சரி செய்து கொள்ளுதல். இழந்து போன, பிரிந்து போன நிலையிலே நாம் மீண்டுமாக உறவை சரி செய்து கொள்ளக்கூடிய காலம்தான் இந்த தவக்காலம். இந்த பக்தி முயற்சிகளெல்லாம் நம் உள்ளத்தில் அன்பை அதிகரிக்க செய்ய வேண்டும். அன்பு நிறைந்தவர்களாய் நம்மை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த கல்வாரி திருப்பலியே ஒரு அன்பின் அடையாளம்தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவ்வளவு அவமானங்களையும் பாடுகளையும் வேதனைகளையும் ஏற்றுக்கொண்டார், தாங்கிக் கொண்டார். எதற்காக என்றால் நம் ஒவ்வொருவருக்காகவும், நம்மை மீட்டெடுப்பதற்காக, நம் மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடாக தன் உயிரை கொடுத்தார். அந்த அன்பின் வெளிப்பாடை, அடையாளத்தை தான், கல்வாரி பலியைத்தான் இதோ நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் கலந்து கொள்ளுகிற பொழுது நம் உள்ளத்தில் இயேசுடைய அன்பு அதிகரிக்க வேண்டும். நம்முடைய சொற்களில், நம்முடைய செயல்களில் ஆண்டவருடைய அந்த அன்பு வெளிப்பட வேண்டும். இன்று நாம் பேசக்கூடிய வார்த்தைகளில் அன்பு நிறைந்து இருக்கிறதா? பல நேரங்களில் நம்முடைய வார்த்தைகள் பிறரை காயப்படுத்தக்கூடியதாய் இருக்கிறது. பிறரை தீர்ப்பிடக்கூடிய வார்த்தைகளைத்தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். எரிச்சலோடும் கோபத்தோடும் வெறுப்போடும் தான் பல நேரங்களிலே நாம் நம்முடைய வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறோம். ஆனாலும் ஜெபம் செய்கிறோம், ஜெபமாலை சொல்கிறோம், சிலுவை பாதையிலே கலந்து கொள்கிறோம், திருப்பலியில் கலந்து கொள்கிறோம். நம்மிடத்திலே மாற்றம் வந்திருக்கிறதா? நம் சொற்களில், நம்முடைய செயல்களில் அன்பு வெளிப்பட வேண்டும்.
அதுதான் உச்சகட்ட ஆசீர்வாதம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஏதோ ஒரு வேண்டுதலை வைத்தோம், அதை பெற்றுக்கொண்டோம் என்பதற்காக மட்டுமல்ல இந்த பக்தி முயற்சிகளும் இந்த திருப்பலியும். மேலான ஆசீர்வாதம் எது? நாம் அன்பு நிறைந்தவர்களாய் மாறிக்கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் அதிசயம். நம் உள்ளத்தில் அன்பு இருக்கும் என்று சொன்னால் நம் குடும்பத்திலே ஒரு அமைதி இருக்கும், நிறைவான அமைதி, ஒரு மன நிறைவு, நிம்மதி இருக்கும். இல்லை என்று சொன்னால் நம் குடும்பத்தில் எல்லா வசதிகளும் இருக்கும், ஆனாலும் நிம்மதி இல்லாமல் ஏதோ ஒரு கவலை நம்மை ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள். சாதாரண காரியம் அல்ல. ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்கள் நீங்கள் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், ஒரு அடையாளமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், உங்கள் பகைவரை அன்பு செய்யுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இன்று நாம் யாருக்காக ஜெபிப்போம் என்றால், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக, நமக்காக, திருச்சபைக்காக, நாட்டு தலைவர்களுக்காக, இன்னும் நம்மிடத்தில் ஜெப உதவி கேட்டவர்களுக்காக ஜெபிப்போம். ஆனால் இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உங்களை யாரெல்லாம் துன்புறுத்துகிறார்களோ, உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக மன்றாடுங்கள். நாம் ஜெபித்திருக்கின்றோமா? மிக குறைந்த நேரம்தான் நம்மை துன்புறுத்துவோர் நலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்திருப்போம். இன்னும் ஒரு சில வேளையில இல்லை என்ற பதில்தான் நம்மிடத்திலே வரும். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காகவும் மன்றாடுங்கள். அன்பினுடைய வெளிப்பாடு. ஒரு மனிதனின் உள்ளத்தில் அன்பு இல்லை என்று சொன்னால் பகைவரை எப்படி அன்பு செய்ய முடியும்? அன்பு இல்லை என்று சொன்னால் துன்புறுத்துவோரை பார்த்து அவர்களுக்காய் எப்படி ஜெபிக்க மனம் வரும்? அன்பு உள்ளத்தில் இருக்கின்ற பொழுதுதான் இந்த காரியங்களை எல்லாம் செய்ய முடியும். இது சாத்தியமா? நிச்சயமாக முடியும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகள் வேதனைகளுக்கு மத்தியிலே தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக தந்தை கடவுள் இடத்திலே ஜெபம் செய்தார்.
இயேசுடைய சிலுவை பாடுகள், துன்பம் என்பது ஏதோ இந்த சிலுவையில் பார்க்கக்கூடிய இந்த சிலுவை மரணம் என்று நாம் எளிமையில் அதை கடந்து சென்றுவிட முடியாது. ஒரு முப்பத்தி மூன்று வயது நிரம்பிய இளைஞர், என்னை விட இன்னும் இளமையானவர், அவர் உடலில் இல்லாத காயமே இல்லை. அவ்வளவு அடி, துன்புறுத்துதல், மனவேதனையும் கொடுத்தார்கள், காரி உமிழ்ந்தார்கள், மக்கள் மத்தியிலே அவமானமாக அவரை பேசினார்கள். இறுதியிலே நாம் பார்க்கிறோம், அந்த சிலுவை பாடுகளிலே அவருடைய ஆடையை அவிழ்த்து அவமானப்படுத்தினார்கள். ஒரு முப்பத்தி மூன்று வயது நிரம்பிய இளைஞர் இயேசு கிறிஸ்து ஆடையை அவிழ்த்து அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்றால், அதை நாம் நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தால் நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இன்று நாம் யாரை வெது வெறுத்து ஒதுக்குகிறோம் என்று சொன்னால், நம்மை அவமானப்படுத்தியவர்கள், நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள், நம்மை ஏமாற்றியவர்கள், நம்மை காயப்படுத்தியவர்கள், இவர்களை நாம் வெறுத்து விடுகிறோம். அவர்களோடு நாம் பேசுவது கிடையாது. அது நம்முடைய சொந்தக்காரர்களாக இருந்தாலும், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் கூட, என் மனம் புண்படும்படியாய் இப்படி பேசிவிட்டார்கள், மக்கள் மத்தியிலே கூட்டத்தின் முன்பாக என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று சொல்லி நாம் அவர்களோடு பேசுவது கிடையாது. அவர்களோடு சண்டை போட்டு அவர்களை விட்டு நாம் விலகி இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், இவ்வளவு அவமானங்கள் வேதனைகளுக்கு மத்தியிலும் சிலுவையிலே சொன்னார், தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். உங்களை துன்புறுத்துவோருக்காக மன்றாடுங்கள் என்று போதித்து கொண்டு மட்டும் செல்லவில்லை, அதை சிலுவை மரணத்தின் பொழுது வாழ்ந்தும் காண்பித்தார். அதே போல திருத்தூதர் பணிகள் ஏழாம் அதிகாரம் அறுபதாவது வசனத்திலே பார்க்கிறோம். முதல் மறைசாட்சி ஸ்தேவான் ஏறக்குறைய இயேசுவை போலவே அநியாயமாக தீர்ப்பிடப்பட்டு ஊர் மத்தியிலே கல்லால் எறிந்து கொலை செய்யப்பட்ட ஒரு இறை மனிதர். ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொன்னதற்காக, கிறிஸ்துவை பின்பற்றியதற்காக அவரை கல்லால் எறிந்து துன்புறுத்தி கொலை செய்தார்கள்.
அந்த மாமனிதர் சொன்ன வா வார்த்தை தான் இவைகள். ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர் துறந்தார். அவர் சாவதற்கு முன்பாக தன்னை கல்லால் எறிந்து தவறாக தீர்ப்பிட்டு தண்டித்த அந்த நபர்களுக்காக ஜெபம் செய்கிறார். இன்னும் எத்தனையோ மனிதர்களை திருச்சபையுடைய வரலாற்றிலே இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த திருச்சபையிலே நாம் பயணிக்கிறோம். அந்த ஆண்டவர் இயேசுவை நாம் பின்பற்றுகிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவின் உள்ளத்தில் இருந்த அன்பு நம் உள்ளத்தில் இருக்கட்டும். வீட்டில் நேரம் இருக்கிற பொழுது ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். பவுலடியார் அன்பின் தன்மைகளை அங்கே எடுத்து சொல்லியிருப்பார். அப்பொழுது அவர் மிகவும் கற்றுத் தேர்ந்த ஒரு மனிதர்தான். திருத்தூதர்களிலே அதிகம் கற்றுத் தேர்ந்தவர் பவுலடியார்தான். யூத குடியுரிமையும் ரோமை குடியுரிமையும் பெற்றிருந்த வசதி படைத்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர் இந்த பவுலடியார். அவர் எழுதி கொடுத்த கடிதம்தான் புதிய ஏற்பாட்டிலே அதிகமாக இருக்கின்றன. புதிய ஏற்பாட்டிலே இயேசுவை குறித்தும் பவுலை குறித்தும் தான் நாம் அதிகமாக பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த மாமனிதர், அதிகம் கற்றுத் தேர்ந்தவர், கமாலியேலின் காலடியில் கற்றுத் தேர்ந்தவர் சொல்லுகிறார், அன்புதான் எல்லாம். நான் வல்லமையோடு ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துச் சொல்லலாம், எனக்கு புதுமை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கலாம், அந்நிய பாஷை பேசக்கூடிய வரம் கூட எனக்கு இருக்கலாம், ஆனால் என்னிடத்தில் அன்பு இல்லை என்று சொன்னால் நான் ஒன்றுமே இல்லை என்று சொல்வார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கை மிக குறுகியது குறுகியது. சாம்பல் புதன் அன்று இந்த வார்த்தையை நாம் கேட்டிருப்போம். மனிதனே, நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். அதுதான் உண்மை. எப்பொழுது நமக்கு மரணம் இறப்பு வரும் என்றே தெரியாது. ஆனாலும் கூட நாம் இன்றும் கோபத்தோடும் வெறுப்போடும் நம்மோடு இருப்பவர்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உங்கள் பகைவரை அன்பு செய்யுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். ஆனால் நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் கூட நம்மால் அன்பாக இருக்க முடியவில்லை. அவர்கள் ஏற்படுத்திய காயம் மட்டுமே நமக்கு பெரிதாய் இருக்கிறது.
சரி, உண்மை, நீதி, நியாயம் என்ற விழுமியங்களைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய அன்பை அங்கே வாழ்ந்து காட்ட தவறிவிடுகிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது அன்பு மட்டும்தான், அன்பை மட்டும்தான். நாம் உள்ளத்தில் அன்பு நிறைந்தவர்களாய் இருக்கிற பொழுது மேலான ஆசீர்வாதத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த திருப்பலிக்கு வந்திருக்கிறோம், இந்த திருத்தலத்திற்கு வந்து வேண்டுதல் வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நாம் கடவுளுடைய அமைதியை, மன நிறைவை, நிம்மதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம் சகோதர சகோதரிகளை இந்த திருப்பலியில் கலந்து கொண்டிருக்கிறோமே, அந்த அடிப்படையிலே நாம் அவர்களை முழுமையாக மன்னித்து விடுவோம். ஒருவேளை அவர்கள் நம்முடைய மன்னிப்பை பெற தகுதியில்லாதவர்களாக கூட இருக்கலாம். அந்த அளவிற்கு நம்மை அவர்கள் காயப்படுத்தி இருக்கலாம், ஏமாற்றி இருக்கலாம், வஞ்சித்து நம்மை நம் பெயரை கெடுத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்காக, அவருடைய வார்த்தைக்காக நீங்கள் முழு மனதோடு மன்னியுங்கள். தாழ்ச்சியோடு இறங்கி வந்து மன்னிப்பு கேளுங்கள், மன்னிப்பு கொடுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பமாயிருக்கும். உங்களிடத்திலே பொன்னோ பொருளோ நிலமோ கூட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்கு குறைவே இருக்காது. எனவே இந்த தவ காலத்திலே நம் உள்ளத்தில் அதிகமாய் அன்பு இருக்கும்படியாய் நம்முடைய பக்தி முயற்சிகளெல்லாம் அமையட்டும். இறைவனுடைய அன்பு சக மனிதர்களிடத்திலே நாம் வெளிப்படுத்துகிற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு மேலான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நம்மை நாம் அன்பு செய்வது போல நமக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வோம். இந்த அன்புதான் கடவுளை அன்பு செய்வதனுடைய அடையாளம். சக மனிதரை வெறுத்து ஒதுக்கிவிட்டு நான் கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் அது பொய், அது நடிப்பு. அதை பல இடங்களிலே ஆண்டவர் விவிலியத்தில் சொல்லியிருக்கிறார். எனவே உண்மையான அன்பை, ஆண்டவர் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பை, அதி தூதர் மிக்கேலின் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பை சக மனிதர்களை அன்பு செய்வதன் வழியாக நாம் வெளிப்படுத்துவோம்.